Hi friends, welcome to Salem Punitha's Recipes. நான் இன்னைக்கு வெண்டைக்காயை வச்சு மொறு மொறுன்னு ஒரு ரெசிபி தாங்க சொல்ல போகிறேன். நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன், அங்கே வச்சுருந்தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துங்க. இது மாதிரி நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. அவ்வளோ ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக அப்படியே மெல்லிசாக கட் பண்ணியிருந்தாங்க. குழந்தைங்களாம் யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. வெண்டைக்காய் யாருக்கு பிடிக்கலனாலும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா என்னன்னே தெரியாத மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அந்த ரெசிபியை இப்போ நான் செஞ்சு காட்ட போகிறேங்க. அதை எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து கொடுக்குற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு லைக் கொடுங்க. Subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போய் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம்.
ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா டவலில் தொடச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெண்டைக்காவை நம்ம நம்ம உடச்சி பார்த்து வாங்கணும். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி உடச்சி பார்த்து வாங்கணும். நல்லா பிஞ்சாக வாங்கிக்கணுங்க. இதை நான் எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு காட்டுறேன்
பாருங்க. அது எப்படி கட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மெல்லிசா, ரொம்ப மெல்லிசா இப்படி கிராஸ் கிராஸாக கட் பண்ணியிருந்தாங்க. இதை பார்க்குறப்ப நமக்கு வந்து இது பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப மெலிசா. இதை எண்ணெயில் போட்டுற போட்டு எடுத்தா அப்படியே பூ மாதிரி இருந்ததுங்க எடுக்கிறப்ப. இந்த மாதிரி நம்ம நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லாமே கட் பண்ணிட்டேன். இது வந்து வெறும் கால் கிலோ காய் தாங்க. இவ்வளோ இருக்குது. மெல்லிசாக கட் பண்ணதுனால இவ்வளோ நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. இது இதை வந்து அகலமான இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாங்க. இது வந்து நான் ப்ரிப்பேர் பண்ண சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர், அதை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்படி டஸ்ட் பண்ணிக்கலாங்க. நல்லா உதிர் உதிராக ஆயிடுச்சு. இதை நம்ம எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். பாருங்க, நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நல்லா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். நம்ம எடுத்துடலாம். இதை வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாங்க. உதுத்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க.
இப்போ பாருங்க, நல்லா அந்த சவுண்டெல்லாம் அடங்கிருச்சு, பபிள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ எடுத்தால் ஆறுனதும் நல்லா கிறிஸ்பியாக ஆகிடும். இப்போ பாருங்க, ஃபுல்லாக போட்டு எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக பூ மாதிரி இருக்குங்க. பாருங்க,
எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது. சூப்பர் க்ரன்ச்சியாக இருக்குங்க. கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. மெல்லிஸாக அப்படியே பூ மாதிரி இருக்கிறதுனால வாயில் போகிறதே தெரிய மாட்டேங்குது. சாப்பிட்டா இப்பயே சாப்பிட்டு முடிச்சிடலாம். எல்லாத்துக்கும் வேணும் இல்லைங்களா, அதனால் மிச்சம் வச்சிடலாம். நீங்களும் இதே மாதிரியே செய்யுங்க, ரொம்ப நல்லா வருது. அப்பப்போ கலந்து போடுங்க. நான் ஒட்டுக்கா கலந்துட்டேன். நீங்கள் அப்பப்போ கலந்து போட்டிங்கன்னா இன்னும் கூட நல்லா வரும். நல்லா க்ரீன் கலராகவே இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.